முழங்கால் மூட்டு வலி. இந்த முழங்கால் மூட்டு வலி பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு எல்லா வயதினருக்குமே வருது. காரணம் லைஃப் ஸ்டைல். நம்ம எடுக்கக்கூடிய உணவுகள் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான கால்சியம் வந்து அதில் கிடைக்கிறது கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி முழங்காலுக்கு பயிற்சிகள் எதுவுமே செய்கிறது கிடையாது. முழங்கால் வலி வந்துட்டாவே நாம் அதை பொருட்படுத்துகிறதே கிடையாது. உடனே நம்ம முழங்கால் மூட்டு வலி கடுமையாக இருக்கும்போது வாக்கிங் போவோம், இன்னும் கொஞ்சம் தேயும். அதனால் முழங்கால் மூட்டு வலின்றது வந்து ஒரு தேய்மான கம்ப்ளைண்ட்டு. இந்த தேய்மான கம்ப்ளைண்ட்டை வந்து எப்படி நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஒன்று நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை மாற்றணும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ உங்களுக்கு முழங்கால் மூட்டு வலி வருதுன்னா அங்கே தசைகள் இறுகி போய் தான் முழங்கால் மூட்டு வலி வருது. அப்போ அந்த முழங்கால் மூட்டு வலி ஏற்படுவதற்கான தசைகளை லூஸ் பண்ணிட்டாலே, அந்த ட்ரை நீடலிங் மூலமாக நம்ம லூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாவே அந்த முழங்கால் மூட்டே வந்து நார்மல் நிலைக்கு வந்து வந்துடும். அதன் பிறகு சில பயிற்சிகள் ஃபாலோ பண்ணாவே எப்போதுமே முழங்கால் மூட்டு வலி வராது. உங்களுக்காக என்முறை மருத்துவர் டாக்டர்.M.காமராஜ், A.K பிசியோதெரபி கிளினிக், இளையான்குடி.